முன்னொரு காலத்தில் பரந்த ராஜ்யத்தை ஆண்டார் அரிமானேந்திர சிங்கராஜா. அவரது ஆட்சி நியாயம் நிறைந்தது. ஆனால் ஒரு நாள் ராஜா மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. என் ராஜ்யத்தில் யார் பெரியவன்? நானா? கடவுளா? இல்லை உண்மையை பேசுபவனா? அதை அறிய அவர் மந்திரிகளை அழைத்தார். பளிங்கு தரையில் பிரதிபலிக்கும் தங்க ஒளியில் ராஜா சிங்காசனத்தில் அமர்ந்தார். யார் பெரியவன்? அவர் கேட்டார். மந்திரிகள் புன்னகையுடன் சொன்னார்கள், அரசே, நீங்கள்தான் பெரியவர். உங்கள் ஆட்சி தேவலோகத்தைப் போல. ராஜா பெருமிதமாய் சிரித்தார். ஆனால் கடைசி வரிசையில் நின்ற இளம் மந்திரி முன்னே வந்து சொன்னான், அரசே, உண்மையை கூறுபவன்தான் பெரியவன். ராஜா ஆச்சரியமாய், என்ன சொல்கிறாய்? அரசே, அதிகாரமும் செல்வமும் மாறும். ஆனால் உண்மை மட்டும் நிலைக்கும். அதை சொல்ல தைரியமுள்ளவன்தான் உண்மையான பெரியவன். அந்த வார்த்தைகள் மண்டபம் முழுக்க ஒலித்தன. ராஜா எழுந்து புன்னகையுடன் சொன்னார், நீ சொன்னது உண்மை. இனிமேல் நீயே என் தலைமை மந்திரி. அன்றிலிருந்து அந்த ராஜ்யத்தில் பொய்யை விட உண்மைக்கு மரியாதை அதிகமானது. குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உண்மை பேச தைரியம் வேண்டும். அது கொண்டவன்தான் உண்மையான அரசன்.